ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா KKR வந்துட்டு ஃபஸ்ட்டு சென்னையோட போட்டி போட்டாங்க. 25.2 கோடிக்கு வந்துட்டு கேமரன் கிரீன் வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு KKR வந்து RCB கூடவும் போட்டி போட்டாங்க. RCB வந்துட்டு வெங்கடேஷ் ஐயர் வந்துட்டு 7 கோடிக்கு வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறையா பிளேயர்ஸ் வந்துட்டு இவங்க ஆக்ஷனில் வந்து பெருசாக கான்சன்ட்ரேட்டே பண்ணல. எல்லாமே டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு வந்த மாதிரியே வந்துட்டு இருந்தாங்க. மும்பை கூட வச்சிருந்த 2.75 கோடியில் வந்துட்டு 1 கோடி வந்து குண்டன் டிகாக்கு வந்துட்டு செலவு பண்ணி அவர் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சென்னை வந்துட்டு பெட்டிங்கில் வந்துட்டு எல்லாத்துக்கும் வந்து ஏலத்தில் வந்து எல்லா அமௌண்ட்டையும் ஏற்றி விட்டுட்டு சென்னை வந்துட்டு அமைதி காக்கிறத வந்து நிறைய விஷயத்தில் பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம பழைய பிளேயரான பத்திரனாக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்துட்டு போன டைம் வந்து 13 கோடிக்கு வந்துட்டு எடுத்திருந்தோம். அது வந்துட்டு பெரிய தொகையாக இருந்துச்சு. அதை விட கம்மியாக இருந்தால் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் சென்னை இருந்திருக்கலாம். பட் ஆனால் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே வந்துட்டு டெல்லியும் LSGயும் பயங்கரமான காம்படிட் பண்ணாங்க பத்திரனாக்கு. கிட்டத்தட்ட அவங்க வச்சிருந்த தொகையில் வந்துட்டு 80% அமௌண்ட்டை வந்துட்டு காம்படிட் பண்ணி உள்ளே வந்தாங்க. நம்ம டெல்லியும் வந்து பார்த்துட்டிங்கன்னா லக்னோவும். கடைசியில் வந்துட்டு இவங்க எல்லாமே ஒரு கட்டத்தில் வந்துட்டு போதுண்டா சாமின்னு முடியிறப்ப KKR வந்துட்டு நான் இருக்கிறேன், மறுபடியும் நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 17 18 கோடிக்கு வந்துட்டு பத்திரனாவை வந்து எடுத்திருக்கிறாங்க. இந்த 18 கோடி அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா கேமரன் கிரீனுக்கே 25 கோடி, இதுக்கு ஒரு 18 கோடி, கிட்டத்தட்ட இவங்க 43 கோடியை வந்துட்டு ஃபுல்லாகவே செலவு பண்ணிட்டாங்க KKR. இவங்க வந்துட்டு கன்ஃபார்மாக வந்து ஒரு டார்கெட் பண்ண பிளேயர் வந்துட்டு இவங்களா தான் இருந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ரெண்டு பிளேயருக்கும் அதிக இன்வெஸ்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. பட் KKRல இன்னொரு மைனஸ் பாயிண்ட் ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு பவுலர்லாம் இருக்காங்க, பேட்டர் தான் வந்துட்டு அவங்களுக்கு பெரிய வீக்னஸாக இருக்குது. இன்னும் வந்து பேட்டிங்கில் வந்துட்டு பெருசாக யாரையுமே கான்சென்ட்ரேட் பண்ணி எடுக்கல. டெவான் கான்வேவை விட்டுட்டாங்க, அவர் வந்துட்டு பேஸ் ப்ரைஸுக்கு கூட போகல. ரச்சின் ரவீந்திராவையும் விட்டுட்டாங்க, அவரும் பேஸ் ப்ரைஸ் கூட போகல. தீக்ஷனாவையும் விட்டுட்டாங்க, அவரும் பேஸ் ப்ரைஸ் கூட போகல. ஃபைனலாக சென்னை வந்துட்டு ரவி பிஷ்னாய்க்கு போராடினாங்க. ரவி பிஷ்னோய் வந்துட்டு சென்னை எடுத்துருவாங்க அப்படின்னு தோணும் போது ரவி பிஷ்னோய் வந்துட்டு ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு வந்துட்டு நல்லாவே ஏலத்தை ஏற்றி ஏற்றி விட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக ராஜஸ்தான் ராயல்ஸ் கூட வந்துட்டு சென்னை பயங்கரமாக காம்படிட் பண்ணி ரவி பிஷ்னாய்க்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 7 கோடி 20 லட்ச ரூபா. சென்னை ஒரு கட்டத்தில் ஓரமாக போனாலும் சன்ரைசர்ஸ் வந்துட்டு இன்னும் பெட்டிங் ப்ரைஸை வந்துட்டு கொஞ்சம் ஆட் பண்ணி விட்டாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு வந்துட்டு இன்னும் அமௌண்ட் வந்துட்டு பர்ஸில் வந்து கம்மியாக தான் இருக்குது. இன்னும் சென்னை வந்துட்டு அகில் கோஷனை மட்டும் எடுத்திருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸ் பவுலர், ஸ்பின் பவுலரான அகில் கோஷனை மட்டும் எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம நூர் அகமதுக்கு வந்துட்டு ஒரு காம்படிஷன் வந்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்பின்ல வந்துட்டு நூர் அகமது கூட வந்துட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு வந்துட்டு அகில் கோஷனை வந்து எடுத்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம சேப்பாக் பிச்சில் ஸ்பின் பிச் அப்படிங்கிறதுனால சென்னை டார்கெட் பண்ணது வந்துட்டு ரவி பிஷ்னாயை டார்கெட் பண்ணுவாங்கன்னு நினச்சோம். பட் கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் அதிகமாக போனதுனால அகில் கோஷன் எடுத்திருக்காங்க. இதுவும் ஒரு நல்ல முடிவு தான். இன்னும் நம்மகிட்ட வந்து 41 கோடி இருக்குது. அதை வச்சு நம்ம நிறைய பிளேயர்ஸ் எடுக்கலாம். பட் ஆனால் ஆக்ஷனில் வந்துட்டு நம்ம எதிர்பார்த்த பிளேயர் வந்து யாருமே எடுக்கலங்கிறது வந்துட்டு பெரிய வருத்தமாகவே இருக்குது. லிவிங்ஸ்டோன் வந்துட்டு சென்னை போட்டி போட்டிருக்கலாம், அட்லீஸ்ட் பேஸ் ப்ரைஸ் ஒரு 2 க்ரோருக்காவது கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் வந்துட்டு இதுக்கு மேலே எந்த பிளேயருக்கு போக போகிறாங்கிறது வந்துட்டு தெரியல. பட் இருந்தாலும் ஒரு பிளான் வச்சுக்கிட்டு தான் வந்துட்டு ஆக்ஷனில் வந்து இவ்வளோ நேரம் அமைதி காத்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. பார்ப்போம். இன்னும் வந்துட்டு சுவாரஸ்யமான ஆக்ஷன்ஸ்லாம் வந்து நிறைய நடக்க போகுது. இது எல்லாத்தையுமே பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. See you, bye bye, take care, tata. மறக்காம வந்துட்டு அடுத்த வீடியோவும் போஸ்ட் பண்ணுறேன். ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ளே, வித்தின் 2 ஹவர்ஸ்க்குள்ளே ஆக்ஷன் முடிய முடிய வந்துட்டு வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கும் வீடியோஸ் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்கள் ஃபேவரட் டீம் எங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye. Okay, cut.